ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட திம்பம் மலைப்பாதையில் தேங்காய் மட்டைகள் ஏற்றி வரும் கனரக வாகனங்கள் அனுமதிக்கப்பட்ட உயரத்தை விட அதிக உயரத்தில் பாரம் ஏற்றிச் செல்வதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. கர்நாடக மாநிலம் மைசூரு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பொள்ளாச்சிக்கு தேங்காய் மட்டைகள் ஏற்றிக் கொண்டு ஏராளமான கனரக வாகனங்கள் திம்பம் மலைப்பாதை வழியாக செல்கின்றன. வாகனங்களில் தேங்காய் மட்டைகள் அனுமதிக்கப்பட்ட உயரத்தை விட கூடுதல் உயரத்தில் ஏற்றிச் செல்வதால் மரக்கிளைகளில் மோதி சாலையில் விழுகின்றன. இதனால் இருசக்கர வாகனங்களில் பயணிப்பவர்கள் சாலையில் தடுமாறி விழுந்து விபத்துக்குள்ளாகும் அபாயம் உள்ளது. மேலும் காரப்பள்ளம் மற்றும் பண்ணாரி சோதனை சாவடிகளில் உயரக் கட்டுப்பாட்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ள போதிலும் போக்குவரத்து அதிகமுள்ள திம்பம் மலைப்பாதையில் உயரக் கட்டுப்பாடுகளை மீறி இதுபோன்று சரக்குகள் ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்துகின்றன. இதனை தடுக்க வேண்டிய அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அதிகபாரம் ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் மலைப்பாதையில் பழுதடைந்து நிற்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இந்நிலையில் பண்ணாரி சோதனை சாவடியில் தேங்காய் மட்டைகள் ஏற்றிச் செல்லும் வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. உயர கட்டுப்பாடுகளை மீறி பாரமேற்றி வரும் இதுபோன்ற வாகனங்கள் மீதும் உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி இதுபோன்ற வாகனங்களை அனுமதிக்கும் அதிகாரிகள் மீதும் மாவட்ட நிர்வாகம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை தற்போது எழுந்துள்ளது.